கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பின் சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லாத அன்பு நிறைந்த நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் இயேசுவின் பாடுகளிலே வெளிப்பட்ட தேவ அன்பு, பிதாவின் அன்பை குறித்து நாம் கடந்த இரண்டு நாட்கள் சிந்திக்க தேவன் உதவி செய்தார். இந்த நாளிலும் கூட ஆண்டவராகிய இயேசுவின் அல்லது தேவகுமாரனுடைய அன்பின் உச்சத்தை குறித்து வசனம் என்ன சொல்லுகிறது என்று நாம் பார்க்க தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பின் அப்போஸ்தலனாகிய யோவான் அந்த கிறிஸ்துவின் அன்பை சித்தரித்து எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினால், யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய உயிரை நமக்காக கொடுத்ததினால தான் அன்பு இன்னது அப்படின்னு நமக்கு புரிஞ்சிருக்கிறது. அது மட்டும் இல்லை, கொலோசையர் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: முன்னே அந்நியராயும் துர்க்கிரியைகளினால் மனதிலே சத்துருக்களாயும் இருந்த உங்களையும் பரிசுத்தராகவும் குற்றம் அற்றவர்களாகவும் கண்டிக்கப்படாதவர்களாகவும் தமக்கு முன் நிறுத்தும்படியாக அவருடைய மாம்ச சரீரத்தில் அடைந்த மரணத்தினாலே இப்பொழுது ஒப்புரவாக்கினார். முன்ன நாம யாரா இருந்தோம்? அந்நியர்களாக இருந்தோம், சத்துருக்களாக இருந்தோம், விரும்பப்படாதவர்களாக இருந்தோம், துரோகிகளாக இருந்தோம், இருளிலே அடிமைப்பட்டவர்களாக கட்டப்பட்டவர்களாக இருந்தோம். அப்படி இருந்த நம்மளை ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? நம்ம பரிசுத்தரா மாத்திட்டார், குற்றமற்றவர்களா மாத்திட்டாரு. அது மட்டும் இல்ல, தண்டனைக்கு நீங்களாக்கி விட்டுட்டாரு. இது எப்படி? இயேசு கிறிஸ்து அவருடைய மாம்ச சரீரத்தில் அடைந்த மரணத்தினால்தான் இது நமக்கு கிடைத்தது. அப்ப இயேசு கிறிஸ்துடைய தியாகம் எவ்வளோ பெருசு இல்லைங்களா? நேற்று கூட பார்த்தோம், மார்க் பத்து நாற்பத்தி ஐந்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேலை வாங்கும்படி வராமல் வேலை செய்ய, பணிவிடை செய்ய, தன்னை தாழ்த்தி சேவை செய்ய தன்னுடைய உயிரை கொடுத்து அநேகரை மீட்கும்படி வந்ததாக இயேசு சொன்னதை நாம் பார்த்திருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட வாழ்க்கையை பாருங்க. அவர் பிறந்தது ஒரு இலவசமான ஒரு கற்பத்தை வாங்கி ஒரு கன்னியோட வயிற்றுல பிறந்தார். ஒரு ஆண் உறவு இல்லாமல் பரிசுத்த ஆவியானவருடைய அசைவாடுதல்ல அவர் பிறந்தார். அடுத்தது அவரை வளர்த்தது ஒரு ஓசியான தகப்பன். அவர்தான் வளர்ப்பு தகப்பனா யோசேப்பு இருந்தார். அவர் பிறந்த இடம், அவருடைய வாழ்க்கை முழுசுமே ஒரு மிகவும் எளிமை நிறைந்த ஒரு வாழ்க்கைங்கிறத பார்க்கிறோம். அவருக்கென்று சொந்தமா எதுவுமே இல்லை. தலை சாய்க்க மனுஷகுமாரனுக்கு இடமில்லை என்று இயேசு சொன்னதை நம்ம அறிந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, அப்படி தம்மை தாமே தாழ்த்தி வாழ்ந்த இயேசு அவர் என்ன பண்ணாராம்? பகல்ல தேவாலயத்துல வந்து பிரசங்கிப்பாராம், ராத்திரி போய் ஒலிவ மலையில தங்குவாராம். அவருக்கு தங்குறதுக்கு வீடு, சொந்த இடம், நிரந்தர இடம் கிடையாது. நாமெல்லாம் எங்கேயா வெளியே போனோம்னா நம்முடைய வீட்டுக்கு திரும்பி வந்துருவோம் வேலைகள் முடிந்த உடனே. ஆனால் அன்னைக்கு அந்த நாட்களில் வாழ்ந்த இயேசு வீடு இல்லாதவராக ஒரு தரித்திரரை போல வாழ்ந்தாரு. யாருக்காக? நமக்காக. விசேஷமா இப்படி வாழ்க்கையெல்லாம் பாடுகளை ஏற்றுக்கொண்ட, எளிமையை ஏற்றுக்கொண்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரணத்திற்கு முந்திய இரவிலே கெத்செமனே தோட்டத்திலே போய் ஜெபித்தார் என்று நாம் எல்லாரும் அறிந்திருக்கிறோம். மத்தேயு, மார்க்கு, லூக்கா மூன்று சுவிசேஷங்களிலும் அவருடைய ஜெபமானது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நான் லூக்காவிலிருந்து மாத்திரம் உங்களுக்கு மேற்கோள் காட்ட விரும்புகிறேன். லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தில இருந்து நாற்பத்தி ஆறு வரைக்கும் நீங்கள் பார்ப்பீர்களானால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒலிவமலைக்கு போய் தம்முடைய சீடர்களோடு சேர்ந்து ஜெபிக்கும்படி போகிறார். அவர்களை ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் அந்தாண்ட போய் முழங்கால் படியிட்டு, பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது என்று ஜெபம் பண்ணினார் என்று வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, அவருக்கு அந்த பாத்திரத்தை ஏற்றுக்கிறது கடினமாக தான் இருக்குது. மனுஷீகத்தில் அவருக்கு அது ரொம்ப பாடு, வேதனை. ஆனால் அப்படி ஜெபம் பண்ணும்போது என்ன நடந்துச்சுங்களாம்? நாற்பத்தி மூணாம் வசனம், வானத்திலிருந்து ஒரு தூதன் தோன்றி அவரை பலப்படுத்தினார். அப்போ அவர் பலவீனமாய் இருக்கிறாரு. அந்த நேரத்தில் ஒரு தூதன் வந்து அவரை பலப்படுத்துறாரு. அது மட்டும் இல்லை, அடுத்த வசனத்தில் பார்க்குறோம், நாற்பத்தி நாலாவது வசனம், அவர் மிகவும் வியாகுலப்பட்டு அதிக ஊக்கத்தோடு ஜெபம் பண்ணார். நாம் வியாகுலம் அடைஞ்சோம்னாவே, கவலைப்பட்டோம்னாவே ஜெபம் பண்ண மாட்டோம். ஆனால் ஆண்டவர் ஊக்கத்தோடே ஜெபம் பண்ணார். அவருடைய வேர்வை இரத்தத்தின் பெருந்துளிகளாய் தரையில் விழுந்தது. பாருங்க பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவ்வளோ வியாகுலம். மருத்துவ விஞ்ஞானத்தின்படி மனதிலே மிகுந்த தாங்க முடியாத கவலை, பாரம் அழுத்தும் போது இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் எங்கேயாவது யாருக்காவது நடைபெறும்னு மருத்துவ விஞ்ஞானம் சொல்லி இந்த முழு உலகத்தோட பாவத்தையும் தன் மேலே ஏற்று தன்னுடைய அந்த பாவத்தை எப்படி சுமந்து பிதாவின் சித்தத்தை முடிக்க போறோம்னு நினைக்கும் போது அவருக்கு ஒரு பெரிய வியாகுலம், பெரிய வேதனை. அதனால அவருடைய வேர்வை மட்டும் சிந்தி ஜெபிக்கல, அந்த வேர்வையில ரத்தத்தின் பெருந்துளிகள் வந்ததாம். மருத்துவ விஞ்ஞானம் சொல்லுது, இப்படி ரத்தத்தின் பெருந்துளைகள் வெறும் வேர்வை நாளங்கள் வழியா வெளியே வந்துருச்சுன்னா என்ன நடக்குமா? உடம்பு மிகவும் உணர்வு மிக்கதா மாறிடுமா. சாதாரணமாக அடிக்கும்போது நமக்கு வலிக்கிற வலியை விட இந்த ரத்தத்தின் பெருந்துளிகள் வந்த பின்னால அடிக்கிற அடிகள் அதிக வலி கொடுக்குமா. அப்படி ஆண்டவர் இயேசு நமக்காக பாடுகளை ஏற்றுக்கொண்டார். எவ்வளோ பெரிய தியாகம் பார்த்தீர்களா? ஆண்டவர் இயேசுவின் அன்பின் உச்சத்தை நாம் சிந்திப்போம், தியானிப்போம், நம்மை நாமே ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் தாமே நம்மை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.